அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அனுதினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இருக்காங்க. இதனால இவங்க பயங்கரமான புத்திசாலியா இருப்பாங்க. இவங்கள அவ்வளவு சீக்கிரமா யாராலையும் ஏமாற்ற முடியாதுங்க. இவங்களுக்கு நிகர் இவங்களாதாங்க இருக்க முடியும். இவங்க நினைச்சா மட்டும்தான் எதையும் இழக்கவும் முடியும், எதையும் பெறவும் முடியுங்க. இவங்க எல்லார்கிட்டையும் ஈஸியா பழகிடுவாங்க. அதனால இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரம் அதிக லெவல்ல இருக்குதுங்க. உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. வாழ்க்கையில என்ன கஷ்டம் வந்தாலும் சரி, எத்தனை சோதனை வந்தாலும் சரி, தன்னோட தன்மானத்தை மட்டும் இவங்க விட்டு தர மாட்டாங்க. எனக்கு நேரம் சரியில்லை, காலம் சரியில்லை, இவங்க காலில் போய் விழலாமா, இவங்க கையில போய் விழலாமா, இதுக்கெல்லாம் இவங்க கிட்ட துளி கூட இடம் கிடையாதுங்க. வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் போராடி முன்னுக்கு வருவாங்க இவங்க. தன் கையே தனக்குதவி அப்படின்னு இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட அதிக அளவுல இருக்குது. அடுத்தவங்களுடைய உணர்ச்சிகளுக்கு மதிப்பையும் மரியாதையும் தரக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. தன்னுடைய வாழ்க்கையில 1000 கஷ்டம் வந்தாலும் அதை பற்றி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. நெருங்கிய உறவுகளுக்கு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. அடுத்தவர்களுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டியா இவங்க இருப்பாங்க. தனுசு ராசிக்காரர்கள் மனதில் விதைப்பதை வருங்காலத்துல அறுவடை செய்யறாங்க. தேவையற்ற விஷயங்களை மனதில் போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாங்க. மனதை அமைதியாக வைத்துக் கொண்டீர்கள் என்றால் நல்லதை தேடக்கூடிய மனிதராக நீங்க மாறிவிடுவீர்கள். குடும்பத்தில் வாக்குவாதங்கள் வராத மாதிரி பார்த்து கொள்ளுங்க. இந்த பதிவு தனுசு ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்துங்க. நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்கள் எதிர்கால சிந்தனைகள் அதிகம் உள்ளவங்களா இருக்காங்க. அவர்களின் முயற்சியால் வரும் வெற்றி நிலையானதா இருக்குதுங்க. குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. கண்ணாடி பயிற்சி செய்வது அவசியங்க. தினமும் கண்ணாடி முன் நின்று நான் மகிழ்ச்சியாக வாழ்றேன், என்னிடம் நிறைய பணம் சேர்கிறது, நான் ஆரோக்கியமா இருக்கேன் போன்ற பாசிட்டிவான வார்த்தைகளை சொல்ல வேண்டுங்க.
செவ்வாய் பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால புதிய தொழில் தொடங்குவதற்கான எண்ணம் உங்க மனசுல அதிகரிக்க போகுதுங்க. திருமண வரனுக்காக தேடுபவர்கள் ஆன்லைன் விளம்பரங்களை நம்பி ஏமாற வேண்டாங்க. தொழில் கூட்டாளிகளுடன் சுமூகமாக பேசி தீர்த்து கொள்வது நல்லதுங்க. தந்தையின் உடல் நலத்துல கவனமா இருந்துக்கணும். சுக்கிர பகவான் 7ஆம் இடத்தில் இருப்பதால் திருமணத்திற்காக முயற்சிப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் தேடி வருங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்லாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும், மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க.
தனுசு ராசிக்காரர்களே, இந்த மாதம் உங்களுடைய பேச்சின் இனிமையால அனைத்து காரியமும் கைகூடுங்க. பஞ்சம விரயாதிபதி செவ்வாயின் சஞ்சாரம் சுப பலன்களை உங்களுக்கு தருங்க. எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்குங்க. எதிலும் கூடுதல் கவனத்துடன் செயல்படுறது நல்லதுங்க. தொழில் வியாபாரம் திருப்தியாக இருக்குங்க. எதிர்பார்த்த பண உதவி உங்களுக்கு கிடைக்குங்க. வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது நல்லதுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலக வேலைக்காக அலைய வேண்டி இருக்குங்க. இருந்தாலும் நீங்க எந்த அளவுக்கு வேலை செய்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சம்பளம் கிடைக்குங்க. புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வர போகுதுங்க. வெளிநாடு போக முயற்சிப்பவர்களுக்கு அனுகூலம் கிடைக்குங்க. குடும்பத்துல கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் காணாம போக போகுதுங்க. பெண்களை பொறுத்தவரை எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்குங்க. அரசியல்வாதிகள் கட்சி தலைமையின் ஆணையை மீறி செயல்படக்கூடாதுங்க. கலைத்துறையினருக்கு வெளிநாட்டு புது நிறுவனங்கள் உங்களுக்கு வாய்ப்பளிக்குங்க.
மாணவர்களுக்கு மற்றவர்களை அனுசரித்து செல்வது நல்லதுங்க. கல்வியில் திருப்தி உண்டாக போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுது. இது நாள் வரைக்கும் நீங்க ஒவ்வொரு நாளையும் 4-5 பேர்கிட்ட கடன் வாங்கி வாழ்ந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க 4-5 பேருக்கு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு பொருளாதாரத்துல முன்னேற போறீங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. நிம்மதியான சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய நீங்க வாழ போறீங்க. தனுசு ராசிக்காரர்களே, புதன் பகவான் கடகம் ராசியில இருந்து சிம்மம் ராசிக்கு வர போறாருங்க. சுக்கிர பகவான் மிதுனம் ராசியில இருந்து கடக ராசிக்கு வராருங்க. செவ்வாய் பகவான் கன்னி ராசியிலும், ராகு கும்ப ராசியிலும், சனி பகவான் மீனம் ராசியிலும் வக்கிரமாக இருக்கிறாங்க. குரு பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால புதிய நட்பு வட்டாரங்கள் உருவாகுங்க. புதிய நபர்களிடம் கவனமாக இருக்க வேண்டுங்க. தனிப்பட்ட வாழ்க்கை விஷயங்களை யாரிடமும் பகிர்ந்து கொள்ள வேண்டாங்க. பள்ளி கல்லூரி மாணவர்கள் நல்ல நண்பர்களாக பார்த்து பழகணுங்க. கடன் வாங்குவதை தவிர்க்கணுங்க. பயணங்களின் போது பொருட்களின் மீது கவனமா இருந்துக்கோணுங்க. அடுத்ததாக நம்மளுடைய தனுசு ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்மளுடைய தனுசு ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் மூலம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் மிகச்சிறந்த பலன்களை உழைப்பின் மூலம் அடைய போறீங்க. நண்பர்களுக்கு உற்றார் உறவினர்களுக்கும் தேவையான உதவிகளை செய்து மனநிறைவு அடைய போறீங்க. குடும்பத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. மழலை செல்வம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. படிச்சு முடிச்சுட்டு வேலை இல்லாத இளைஞர்களுக்கு வேலை கிடைக்க போகுது. அரசு உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, தனியார் உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, நீங்க எந்த அளவுக்கு வேலை செய்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வெல்லாம் கிடைக்க போகுதுங்க. உங்க குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே மறைய போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூராடம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் உங்கள் எதிரிகளின் பலம் குறைய போகுதுங்க. வீடு வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்குதுங்க. புதுசா நிலம் வாங்க போறீங்க, நகை நட்டெல்லாம் வாங்க போறீங்க, தர்ம காரியங்களில் ஈடுபட போறீங்க. மன அழுத்தம் மறைய போகுது. சிந்தனையில தெளிவு உண்டாக போகுது. நீங்க ஆசைப்பட்ட விஷயங்களை அடைய போறீங்க.
உங்கள் உடல்நிலை சீராக இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில அதிசயங்களும் அற்புதங்களும் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. தாய் மாமன் வழி உறவுகளின் மூலம் உங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுதுங்க. உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் உங்களை தேடி வரப்போறாங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. உங்களுடைய தேவைகளையும் உங்கள் குடும்பத்துடைய தேவைகளையும் பூர்த்தி செய்து கொள்ள போறீங்க. அடுத்ததாக நம்முடைய தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் உத்திராடம் 1ஆம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் சகோதர சகோதரிகள் மற்றும் நண்பர்கள் மூலமாக நன்மைகள் கிடைக்க போகுதுங்க. புதிய சொத்துக்களை வாங்க போறீங்க, வீடு வாங்க போறீங்க, நிலம் வாங்க போறீங்க, ஆடை ஆபரணங்கள் எல்லாம் வாங்க போறீங்க. வாடகை வீட்டுல இருந்தா சொந்த வீடுக்கு குடிபெயர போறீங்க. ஆன்மீக பெரியோர்களை சந்தித்து அவர்களின் ஆசிகளை பெற போறீங்க. உங்கள் தோற்றத்தில் பொலிவு உண்டாக போகுது. புத்திசாலிகளின் நட்பை பெற்று வாழ்க்கையில பலனடைய போறீங்க. நீண்ட நாள் உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுதுங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றி அடைய போறீங்க. மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க. ராசி மண்டலத்துல 9வதா இருக்கக்கூடிய ராசி தாங்க நம்மளுடைய தனுசு ராசி. இந்த ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடியவங்க குரு பகவானுங்க. மூலம், பூராடம், உத்திராடம் 1ஆம் பாதங்கள்ல பிறந்தவங்க தனுசு ராசியில பிறந்தவங்களா கருதப்படுறாங்க. நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மேசம், சிம்மம், கும்பம், துலாம் இவங்க எல்லாரும் நட்பு ராசியா இருக்காங்க. அதே நேரத்துல நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்களுக்கு பகை ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா ரிஷபம், கன்னி, கடகம், மீனம் இவங்க எல்லாரும் பகை ராசியா இருக்காங்க. நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க எப்பொழுதும் சுறுசுறுப்புடன் இருப்பாங்க. இவங்களுக்கு வாழ்க்கையில உற்சாகத்தோட இருக்கிறதாங்க பிடிக்கும். இவங்களுக்கு சோம்பேறித்தனம் துளி கூட கிடையாதுங்க. தனுசு ராசிக்காரர்களே, நீங்க வாழ்க்கையில் முன்னேற சில கட்டுப்பாடுகளை பின்பற்றியாக வேண்டுங்க. அந்த கட்டுப்பாடுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க ஒருத்தவங்க கிட்ட பேசும் போதும் சரிங்க, ஒரு செயலை செய்யும் போதும் சரி, நாம இவங்க கிட்ட இந்த சொல்ல சொன்னா நமக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்மள சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணி தாங்க நீங்க முடிவெடுக்கணும். உங்க வாழ்க்கையில பண விஷயத்துல கவனமா இருந்துக்கோணுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க எல்லாரையும் ஈஸியா நம்பிடுவீங்க. அப்படி நம்பவே கூடாதுங்க. நல்லவங்களா கெட்டவங்களா அப்படிங்கிறத பார்த்து நெளிவு சுழிவுகள் அறிந்து அதன்படி தாங்க செயல்படணும். ஒருத்தவங்க கிட்ட பழகணும். அப்பத்தாங்க நம்ம வாழ்க்கையில பிரச்சனை வராம இருக்கும். நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க நட்பு மற்றும் காதல் உறவுகள்ல சிறந்து விளங்குவாங்க. இவங்க தங்கள் துணையுடன் சுதந்திரமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க விரும்புவாங்க. சில நேரங்கள்ல தனுசு ராசிக்காரங்க தங்கள் துணையுடன் கருத்து வேறுபாடுகள் கொண்டிருக்கலாங்க. குறிப்பாக அவர்களின் வெளிப்படையான மற்றும் நேர்மையான அணுகுமுறை சிலருக்கு பிடிக்காம போகுங்க. திருமண வாழ்க்கையில வெற்றி பெற தனுசு ராசிக்காரங்க தங்கள் துணையுடன் அனுசரித்து செல்லணுங்க. துணைய மதிக்கணுங்க. அப்பத்தாங்க குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை இல்லாம இருக்கும். தனுசு ராசியின் அதிபதி குருவாக இருப்பதனால இவங்க வாழ்க்கையில ஞானம் மற்றும் செழிப்புடன் இருப்பாங்க. இவங்க வாழ்க்கையில நல்லதுதாங்க நடக்கும், கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. தனுசு ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் கருப்பு நிறம், வெள்ளை நிறங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை வடமேற்கு, வடகிழக்குங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமைங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 8, 9ங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் மல்லிகை, முல்லை. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.